ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, கும்ப லக்னத்திற்கு எண்பத்தைந்து நாட்கள் சனி ராகு நட்சத்திர பரிவர்த்தனை அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை இருப்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கும்பத்துக்கு அதிபதி தான் சனி. பன்னெண்டாம் இடமான மகரத்துக்கும் அதிபதி சனி. இப்போ வந்து கும்பத்தில் தான் அவர் போயிட்டுருக்காரு. இந்த மூணாம் தேதியிலிருந்து ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். குருவனுடைய பூரட்டாதியிலிருந்து ராகுனுடைய சதயத்துக்கு ரிவர்ஸ் வர்றார் வக்ரகதியில். இப்போ இந்த ராகு நமக்கு லக்னத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திரம் சதயம், ஐந்தாம் இடத்துல திருவாதிரை நட்சத்திரம் என்ற பெயரில் இருக்குது. ஒன்பதாம் வீட்டில் சுவாதி அப்படின்ற நட்சத்திரம் பேரில் துளாராசியில் இருக்கு. இந்த ராகு லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆசைகள், பாசம், நேசம், ஒரு காதல் உணர்வு மற்றும் குழந்தைகள், கலைகள், இஷ்ட தெய்வம், ஒரு ஷேர் மார்க்கெட்டு ஈடுபடுறது, இது மாதிரி சினிமா, விளையாட்டு எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருக்கு. இந்த ஐந்தாம் இடத்திற்கு வந்து அந்த ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். அதே போல் நம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் அப்படின்னா தகப்பனாரை பற்றி சொல்கிறது, குலதெய்வத்தை பற்றி சொல்கிறது, நம்முடைய மேல் படிப்பு பற்றி சொல்கிறது, வெளிநாடு தொடர்பு, அந்நிய நபரோடு பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் சொல்கிறது. இப்போ நமக்கு ஆன்மீகம் சார்ந்த உணர்வுகள் எல்லாமே இறையருளை குறிக்கிறது ஒன்பதாம் இடம். அந்த பொட்டன்ஷியல் வச்சிட்ருக்கிற அந்த ராகு வந்து அந்த இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் மைனஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு அது ஒரு மறைவு ஸ்தானம். அதே மாதிரி லக்னத்துக்கு மட்டும் ரெண்டாம் இடம் என்பது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். லக்னத்துக்கு அது வந்து எண்ணங்களை வந்து செயல்படுத்துறதுல வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்குது. நம்ம செயல்திறன்கள் வந்து அதிகப்படுத்துது. அதுலேயும் ரெண்டாம் இடம்ங்கிறது பணம் சம்பாதிக்கிற ஸ்தானம். நம்ம பேசுகிற பேச்சு அதில் போய் ராகு உட்கார்றதுனால அந்த இடம் வந்து நம்ம சிந்தனைக்கு நல்லது. ஆனால் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கும், கலைகள் சார்ந்த விஷயத்துக்கும், பூர்வீகம் சார்ந்த விஷயத்துக்கும், மேல் படிப்பு சார்ந்த விஷயத்திற்கும் ஒரு நாற்பது பர்சன்ட் கம்மி, அறுபது பர்சன்ட் ஓகே தான். அந்த அறுபது பர்சன்ட்டுங்கிறது வெற்றி வாகை சூடுவதற்கு கொஞ்சம் போராடணுங்கிறத காட்டுது.
ஓகே, இப்போ வந்து அந்த ராகு இருக்கிற இடம் வந்து ரெண்டாம் இடம் வலிமை அப்படின்னு பார்த்தாலும் அவர் சனி நட்சத்திரத்தில் உட்காந்து நான் சனி சொ சொல்கிற பலனை தான் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறார். அப்போ சனி நம்மளுக்கு லக்னத்திலேயே இருக்கிறனால அந்த ரெண்டாம் இடத்துக்கு வந்து அது வந்து ஒரு கெடுக்கிற பாவம், தடுக்கிற பாவம்னு எடுத்துக்கணும் பன்னெண்டாம் இடம். ஆனாலும் நமக்கு லக்னம் அப்படிங்கிறது நம்ம தான். இதனால் என்ன ஆகும்னா, இப்போ ஒரு பணத்தை சம்பாதிக்கிற ஒரு நாம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டு படாத பாடுபட்டு நம்ம எல்லாம் ஃபார்ம் பண்ணி விடுவோம். ஆனால் அது கைக்கு வர்ற நேரத்தில் அப்படியே காலதாமதமாகுது பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சிரமங்களை அனுபவிக்க வைப்பார். இந்த ரெண்டுமே வந்து இயல்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று மாதிரி செயல், ஒரே மாதிரி செயல்படக்கூடிய நபர்கள் சனியும் ராகுவும். சனி வந்து கொஞ்சம் தாமசமாக செயல்படுவார், தாமதமாக செயல்படுவார், ஸ்லோவாக மூவ் பண்ணுவார். ராகு வந்து ஃபாஸ்ட்டாகவும் அக்ரஸிவ் நேச்சரத்தோடையும் உடனே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதோடையும் பெரிய அளவில் பிரம்மாண்டமான ஒரு கற்பனையையும் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ ஒரு பணஸ்தானத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டம்னா என்னென்னா பெரிய தொகையாக இப்போ எதிர்பார்க்கறது. இப்போ அந்தந்த பெரிய தொகைக்கான முயற்சிகளில் நம்மளை சிக்க வச்சு, இழுக்க வச்சு, வேலை செய்ய வச்சு, பாடுபட வச்சு அது கை கட்டாமல் போனால் அதனுடைய பலன் வந்து நமக்கு உழைப்பு தான் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தானே. அதனால் இதை எல்லாம் வந்து நம்மளை என்ன கவனமாக இருக்கணும்னா, இது வந்து கரெக்டாக then and தேர் அப்போக்கப்பவே பணம் கைக்கு வருதுன்னா அந்த செயலில் ஈடுபடுங்க. இல்லை எப்போயாவது வரும், அல்லது இந்த காரியத்தை செஞ்சு முடித்து உடனே தர்றேன்னு சொல்லிட்டு அதை தராமல் இழுத்தெடுத்தாங்கன்னா அதனுடைய தாக்கங்கள் நமக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கணும். அப்போ அந்த மாதிரியான ரிஸ்கில் நமக்கு நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நம்ம தான் பரிசீலனை பண்ணணும். இது இப்படி இருக்கும் பொழுது இப்போ நம்ம வந்து ஒரு வேலை பார்க்குறோம் ஒரு இடத்துல. அந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து அந்த வேலை வந்து உத்தரவாதம் உண்டு, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். குரூப்பிசம், ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்மளை ஓரங்கட்டி ஒரு மாதிரியாக நம்மளை தவிர்க்கிறது, அல்லது நம்ம மேலே ஒரு ப பகையை வளர்த்துக்கிறது, கலகத்தை பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் நடக்கும். அந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு ஏற்கனவே எட்டாம் இடத்துல கேது போயிட்டு இருக்கு.
இந்த கேதுனுடைய பலன் என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்து அதிபதி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலையில் வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளை இல்ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, அவமானப்படுத்துறது, டீக்ரேட் பண்ணுறதுன்னு போயிட்டுருக்கும். ஸோ அந்த வகையில் ராகுனுடைய தொடர்பு நமக்கு இந்த இந்த விஷயத்தில் எச்சரிக்கை செய்யுது. பண வரவு கட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ நீங்கள் சொந்த தொழிலே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த சொந்த தொழில் சார்ந்த விஷயத்துக்கு வந்து பாதிக்காது. ஆனால் அந்த வேலை நடக்கிறதுல வந்து சின்ன சின்ன இழுபறிகள் இருக்கும். அதாவது டிலே இன் ப்ராக்ரஸ்ன்னு சொல்லுவோம். தொழில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதனுடைய லாபத்தையோ அதனுடைய வெற்றியையோ நம்ம அனுபவிக்கலைங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்ம ஜனன ஜாதகப்படி நம்மளுக்கு சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தாலும், ராகுனுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தாலும், அதில் வந்து நமக்கு என்ன பாவத்தை இயக்கிற அதிகாரியாக வருதோ, உபநட்சத்திரமாக அந்த கிரகங்கள் வருதோ, அந்த பாவத்தின் அடிப்படையில் நமக்கு இந்த டென்ஷனை கொடுப்பாங்க. இதுதான் நமக்கு உண்மையான ஜாதக பலன். இப்போ நம்ம காமனாக இந்த பயிற்சியில் என்னென்ன ஒரு கொள்கையில் இதை இயங்கும், என்னென்ன தன்மையை வச்சிருக்குங்கிறத உங்களுக்கு கொண்டு சேர்க்கறதா இந்த பதிவினுடைய நோக்கம். அதில் இப்போ நம்ம இந்த நம்ம ஜனன ஜாதகத்திலேயே மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம், அல்லது சதய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம். இப்போ சதயத்தில் தான் சனி வர்றாரு அப்படிங்கும்போது அந்த கிரகம் சார்ந்த சில நன்மை தீமைகள். உதாரணத்துக்கு இப்போ சூரியன் அங்கே இருந்தார்னா இந்த சனி அந்த ராகு நட்சத்திரத்தில் வரும் பொழுது தந்தை வர்க்க சம்மந்தப்பட்டதுக்கு சாதகமாக இருக்காது, அரசு சம்மந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இருக்காது, தலைமை பொறுப்புல இருந்து கொஞ்சம் கிரேடை குறைச்சி பண்ணிடும், இப்படியெல்லாம் எடுத்துக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம பலன் எடுக்கலாம். அதே மாதிரி தான் மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா, இப்போ ராகு அந்த இடத்துல வந்து உங்கள் ஜனன ஜாதகத்திலேயே ராகு அதே நட்சத்திரத்தில் இருந்தாருன்னு வைங்க, ராகு அந்த இடத்துக்கு வருதுன்னா நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஆசை காட்டி மோசம் பண்ணும், பெருசாக பல்காக வந்து எதிர்பார்க்க வைக்கும். அதே மாதிரி ஒரு குரு இருந்தாருன்னா இந்த ராகு அங்கே வந்து சேரும்போது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஏதாவது பண்ணும். சந்திரன் இருந்தாருன்னா தாயாருக்கு ஆகாது, செவ்வாய் இருந்தால் சகோதரனுக்கு ஆகாது, இப்போ சனியே அங்கே இருந்து ராகு அந்த நட்சத்திரத்தில் வரும்போது உத்திரட்டாதியில் இப்போ இருந்துட்டு இருக்காருன்னா ஏதாவது ஒன்று நமக்கு பண நஷ்டங்களை ஏற்படுத்தும். அதாவது ஒரு கையிருப்பு பணம்ங்கிறது ஒரு பிரச்சனைக்காக ஒரு விஷயத்துக்காக வச்சிருந்தாலும் அது வேறு விஷயத்தில் தேவையில்லாமல் இழப்பாயிடும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் அப்படியே அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த பேச்சுன்னா பே பேச்சு சம்மந்தப்பட்டது, இப்போ கம்ப்யூட்டர் கருவிகள்னால் கருவிகள் சம்மந்தப்பட்டது, ஒரு இடம் விற்கிறதுனா அது சம்மந்தப்பட்டது, இப்படி அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வயதுக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுடைய ஈடுபாட்டுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நடக்கும். அது அக்யூரேட்டாக ஜாதகத்தில் நீங்கள் அப்போ என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திரங்களை பாவ அதிகாரிகளாக நம்ம பார்த்து எப்படி கோச்சாரத்தில் பயன்படு பயன்படுது, திசாபுத்தியில் எப்படி பலனை கொடுக்குது, நாம் எந்த நட்சத்திரத்தை இயக்கினா நமக்கு என்ன சாதகம் என்பதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயமாஸ். நன்றி, வணக்கம்.